வணக்கம் சொந்தங்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நானும் நம்புறேன். இன்னைக்கான வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எப்போ போல ஒரு ரெசிபி, ரெண்டு கிச்சன் யூஸ்ஃபுல் டிப்ஸும் கூடவே.
ஆய்
ஸ்டார் எங்க இருக்கு?
அது இங்க.
இங்க இருக்கா?
சரி
பவுன்
சரி, முக்குடமுயங்க அம்மா.
ம் ஆ
சரி.
அது கூடவே சாரா குட்டி என்னென்ன பேசினாங்க, எப்படி எப்படி விளையாண்டாங்க, அவங்களோட சேட்டையும் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பவுல் என்ன பாருங்கள், பவுல் எப்படி வந்து கேஸ் கிட்ட தள்ள போட்டு ஆடுறாருன்னு பாருங்கள். இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபன்னான விஷயமும் இன்னைக்கான வீடியோக்குள்ளே இருக்க போகுது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்னைக்கு பவுல் கோச்சுக்கிறதையும் சேர்த்து பார்க்க போகிறோம். வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்னைக்கு மார்னிங் பவுல் எழுந்த உடனே அழ ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க எழுந்த உடனே ஃபஸ்ட்டு அவங்கள குளிக்க வச்சுட்டு அவங்களுக்கு ஃபஸ்ட்டு பால் கொடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். பால் கொடுத்த உடனே அதுக்கப்புறம் அவங்க அவங்களோட ஒர்க்கெல்லாம் மார்னிங் ஒர்க்கெலாம் முடிஞ்சிருச்சு. கூடவே இன்றைக்கி என்ன ரெசிபி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அரிசி பருப்பு சாதம் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். புளி ஊற்றி பண்ண போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு எழுந்த உடனே ஃபஸ்ட்டு அரிசி ஊற வச்சுட்டேன். ஏன்னா ஒரு அரை மணி நேரம் அரிசி ஊறிச்சுன்னா சாதம் நல்லாயிருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு நல்ல தண்ணியிலே அரிசி ஊற வச்சுக்கோ ஃப்ரெண்ட்ஸ். நல்ல தண்ணியிலே அரிசி ஊற வச்சுட்டு அந்த அரிசிலே கழுவி நம்ம வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு தண்ணியில் ஊற வைக்கும் போது சாதம் வந்து கெடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ரெண்டு டைம் வாஷ் பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு உப்பு தண்ணியில் வாஷ் பண்ணிட்டு அப்புறம் நல்ல தண்ணி ஒருக்க வாஷ் பண்ணிக்கோங்க. அவர் பால் குடிச்சிட்டு ஒரு ஒன் டூ ஹவர்ஸ் கழிஞ்சிட்டு நம்ம வந்து வறுக்கி, நான் டீ வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். டீயில் வந்து வறுக்கி ரெண்டு முக்கி கொடுத்துட்டேன். சாரா குட்டி பவுல் ரெண்டு பேருக்குமே வறுக்கி கொடுத்துட்டோம். இப்படி டீயில் வறுக்கி போட்டு கொடுத்தாலும் குழந்தைங்க சாப்பிட்டுக்கிறாங்க. எப்பவும் பாலில் போட்டு கொடுப்பேன். இன்றைக்கி பவுல் வந்து என்னை டீ குடிக்கவே விடலை, வறுக்கி கேட்டே இருந்தார். ஸோ அதனால் நான் வந்து டீயில் வந்து வறுக்கி போட்டு கொடுத்துட்டேன். அவங்களுக்கு ஒரு ஸ்பூன் வச்சு கொடுத்தங்காட்டி அவங்க பாட்டுக்கு சாப்பிட்டு இருந்தாங்க. இவங்களுக்கு வயிறு ஃபில்லிங் ஆயிடுச்சுனாவே நம்மளே டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பவுல் எப்போவுமே காலைல சாப்பிட்டார் அப்படின்னா நமக்கு எந்த தொந்தரவுமே கொடுக்க மாட்டார். அவர் அவர் பாட்டுக்கு விளையாண்டுட்டு இருப்பார், கொஞ்ச நேரம் அழமாட்டார். அந்த கேப்பில் நம்ம வந்து இன்றைக்கி என்ன ரெசிபி அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் முன்னாடி சொன்ன மாதிரி அரிசி ஊற வச்சுட்டோம். அரிசி பருப்பு புளி ஊற்றி அரிசி பருப்பு சாதம் தான் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு ஃபஸ்ட்டு எப்பவும் போல் நம்ம வந்து கடாயை காஞ்ச உடனே குக்கரில் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். சிம்பிளாக ரொம்பவே அருமையாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம் இது ரெண்டும் தான் போட போகிறோம். கூடவே கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு இது ரெண்டுமே போட்டுக்கலாம். நான் உளுந்தம்பருப்பு மட்டும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. கூடவே உப்பு சேர்ந்து நல்லா வதக்கி விட்டுறலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கி வரணும். அது வரையும் நல்லா வதக்கி விட்டுருங்க.
வெங்காயம் சேர்த்து கொஞ்சம் வதக்கும் போது முன்னாடியே பூண்டையும் சேர்த்துருங்க ஃப்ரெண்ட்ஸ். பூண்டு நல்லா எண்ணெயில் நல்லா ஃப்ரையாக முறுகி வந்துச்சு அப்படின்னா சாதத்தில் சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். கருவேப்பிலையும் ஒரு நாலுலேருந்து அஞ்சு வரமிளகா போட்டுக்கலாம். கூடவே நம்ம வந்து சாம்பார் தூள், குழம்பு மிளகாத்தூள் போட போகிறோம். அதனால் வரமிளகா இவ்வளோ போட்டால் போதும். இதுக்கப்புறம் நம்ம உப்பு போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வெங்காயம், வரமிளகா, பூண்டு இது எல்லாம் சேர்ந்து நல்லா எண்ணெயில் ஃப்ரை ஆகும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் கூடவே தக்காளி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி ஒரு மூணு தக்காளி போட்டுக்கலாம், சின்னதாக இருந்தால். பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு தக்காளி போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுவே இப்போது தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வரணும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சமும் குழம்பு மிளகாத்தூளோ இல்லை வந்து சாம்பார் தூள், இதில் ரெண்டில் ஏதோ ஒன்று போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்பூனுனா ஒரு ஸ்பூன், நான் போட்டிருக்கிற இந்த ஸ்பூன் சின்ன டீ ஸ்பூனுங்காட்டி இதில் நான் ரெண்டு ஸ்பூன் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட போகிறோம். ஏன்னா பவுல் சாரால வந்து அதிக காரம் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் பாதி காரமாக இருக்கணும். கொஞ்சம் காரமாகவும் புளிப்பாகவும் இருந்தால் தான் இந்த அரிசி பருப்பு சாதம் ரொம்பவே நல்லா இருக்கும். ஸோ அதனால் உங்களுக்கு தேவையான அளவு காரம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் புளியை கரைச்சி ஊற்றிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். என்னடா பருப்பு சாதத்தில் புளி ஊற்றுறியா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் ஸ்பெஷாலிட்டி. நல்லா காரமாக புளிப்பாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிடவே வந்து உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். பழைய பருப்பு சாதம் வந்து தனியாக நம்ம பொடியெல்லாம் அரைச்சி போடுறத விட நம்ம தக்காளி ஒரு ரெண்டு தக்காளி மூணு தக்காளி சேர்த்துட்டு கூடவே ஒரு கொஞ்சம் புளி ஃப்ரெண்ட்ஸ், ஒரு அரை நெல்லிக்காய் அளவுக்கு, மலை நெல்லிக்காய் அளவுக்கு நீங்கள் புளி சேர்த்தா போதும். ஏன்னா தக்காளி நம்ம போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் பாதி புளிப்பு இருந்தால் போதும். கூடவே கொத்தமல்லி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொத்தமல்லி பருப்பு குழம்புக்கு எப்படி நம்ம கொத்தமல்லி போடுறோமோ பருப்பு சாதத்துக்கும் நீங்கள் கொத்தமல்லி போட்டிங்க அப்படின்னா நல்லா அதோட ஃப்ளேவர்லாம் இறங்கி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் இது எல்லா இன்க்ரீடியன்ஸும் சேர்த்து பச்சை வாசம் போகணும். புளியோட பச்சை வாசமும் மசாலாவோட பச்சை வாசமும் இதெல்லாம் போகிற வரையும் நல்லா ஒரு கொதி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் கொஞ்சம் மேலே வர மாதிரி ஆயிடணும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அரிசிக்கு தேவையான தண்ணி ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் அப்படிங்கிற அளவில் நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். பருப்புக்கும் சேர்த்து தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஒரு டம்ளர் அரிசிக்கு அரை டம்ளர் பருப்பு போட்டோம் அப்படின்னா நம்ம வந்து மூணு டம்ளர் தண்ணி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அளவில் வந்து நம்ம தண்ணி வச்சுக்கலாம். கொஞ்சம் அதிகமாகவும் நம்ம தண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா பருப்பு சாதம் குழைவாக வந்தால் நல்லாயிருக்கும். நான் வந்து குழைவாக பண்ணுறதில்ல, கொஞ்சம் உதிரி உதிரியாக பண்ணுறேன். ஸோ அதனால் நம்ம சாப்பாட்டுக்கு உங்கள் அரிசிக்கு எவ்வளோ தண்ணி வைக்கிறீங்களோ அந்த அளவு வந்து நம்ம தண்ணி வச்சாலே போதும். கூடவே அரிசியும் நம்ம போட்டுடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அரிசி போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொதி வர மாதிரி ஒரு ஸ்டேஜ் ஆகும்போது அப்போ நம்ம உப்பு பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அரிசி போட்டதுக்கப்புறம் நம்ம உப்பு பார்த்து போட்டாலும் கரெக்டாக தான் இருக்கும். இருந்தாலும் ஒரு கொஞ்சம் கொதி வர ஸ்டேஜில் உப்பு காரம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம உப்பு போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு உப்பு கரெக்டாக இருக்கும். காரம், புளிப்பு, உப்பு எல்லாமே சரியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் நம்ம வந்து மூடி போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் வச்சு எடுத்துடலாம். என்னோடய குக்கருக்கு மூணு விசில் தேவைப்படும். உங்கள் குக்கருக்கு எப்படி தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க.
ஒரு விசில் ரெண்டு விசில் போதுமானது. என்னோடய குக்கருக்கு மூணு நாலு விசில் கூட விடலாம். குலைவாக பண்ணணும் அப்படின்னா இன்னொரு அரை டம்ளர் தண்ணி எச்சா வச்சுட்டு இன்னி ரெண்டு டம் ரெண்டு விசில் சேர்த்து விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ பருப்பு சாதம் நல்லா ரெடி ஆகிடும். பாருங்கள், இப்போ சாதம் ரெடி ஆகிடுச்சு. நல்லா உதிரி உதிரியாக தான் இருக்குது, குலைவாலாம் இல்லை. இது நம்ம ரெண்டு நேரத்துக்கு இன்றைக்கி பண்ணியிருக்கோம். ஏன்னா இன்றைக்கி வந்து க்ளீனிங் ஒர்க் இருக்குது. க்ளீனிங் ஒர்க் வீடியோவை நான் தனியாக போடுறேன். ஏன்னா அந்த வீடியோவும் இதை சேர்க்கும் போது ரொம்ப பெருசாக இருந்தது, லாங் வீடியோ ஆகிடுச்சு. ஸோ சாராவும் பவுலும் குளிக்க வச்ச மறுபடியும் பாருங்கள், சாரா குட்டி எப்படி வந்து பவுலை துடைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மார்னிங்க்கு வந்து தோசையும் தேங்காய் சட்னி தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருந்தேன். மதியத்துக்கு பருப்பு சாதம் மதியத்துக்கும் நைட்டுக்கும் சேர்த்து பண்ணிட்டேன். க்ளீனிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணால் நமக்கு வந்து ஆஃப் டேவே போயிடும். ஏன்னா இவங்களை வச்சுட்டு க்ளீன் பண்ணுறது ஒரு பெரிய விஷயமா இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் அதை நான் கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சின்ன வீடியோவாக போடுறேன். அப்புறம் பவுலுக்கு வந்து கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வந்து சின்சான் பார்த்துட்டு இருந்தாங்க. வீடு பாருங்கள் எப்படி குப்பையாக துணியெல்லாம் எடுத்து கீழே போடுறது, தொடப்பத்தை எடுத்துகிட்டு வந்து போடுறது, பெட்ஷீட் எடுத்துகிட்டு வந்து படுக்கிறதுன்னு போடுறது, இப்படி எல்லாத்தையும் கச கசன்னு வச்சுட்டாங்க சாதம் பண்ணிட்டு வர்றதுக்குள்ளே.
என்ன ஸ்பூனா நல்லாக்குதா?
அதுக்கப்புறம் பவுலை ஆட்டி தூங்க வச்சுட்டேன். சாரா குட்டிக்கு வந்து பருப்பு சாதம் கொடுத்துட்டேன்.
ம் போலாமா?
சாரா குட்டி வாங்க சாப்பிட்லான்னு சொல்லிட்டாங்க. நானும் கொஞ்சம் சூடாகவே பருப்பு சாதம் சாப்பிட்டேன்.
ம் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடு.
ம் ம்
நீ போட்டாமி நீ நீ நீ
அதுக்கப்புறம் குழந்தை வந்து ரெண்டு மணி நேரம் கேப் விட்டாங்க. அப்புறம் பால் கேட்டுகிட்டே இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆடிட்டு இருக்கும்போது பால் குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் தூங்குவாங்க. நான் தூங்குறமா பால் கொடுங்கன்னாங்க. அப்புறம் பால் குடிச்சிட்டு ஆட்டம் தான் பாருங்கள்.
பெரிய ஷூவாக இருக்குதா? என்னடா இது, யாராவது ஷூ போட்டு செப்பல் போடுவாங்களா சாரா?
இல்ல.
ஆ எதனா ஒரு செருப்பு தான் போடணும், ரெண்டு போடக்கூடாது. செப்பல் ரெண்டையும் ஒட்டுக்கா போட்டுட்டு ஒரு கொஞ்ச நேரம் விளையாடுவாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள் ஷூவை வந்து பிச்சுட்டாங்க. அந்த ஊதா கலர் மேலே இருக்கிற லேயரே தனியாக பிச்சுட்டாங்க. ஒன்றும் பண்ண முடியாது, அவங்க போட்ட ஆட்டம் அப்படி தான் இருக்கும். நான் அந்த ரூமை நீட் பண்ணுறதுக்குள்ளே மறுபடியும் தண்ணியெல்லாம் கொட்டி டப்பாவெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் எல்லாம் கொட்டினதுக்கப்புறம் பெட்ரூம் போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த பெட்ஷீட் விரிக்கிறதுக்குள்ளே பெட்ஷீட் எல்லாம் கீழே தள்ளி விட்டுட்டு அதில் போய் ரெண்டு புக்கை வச்சுட்டு படிக்க உட்காந்துட்டாங்க. பாருங்க அடுத்து எப்படி பேசுகிறாங்க, எப்படி படிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி பெட்ஷீட்லாம் கீழே தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் படிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பவுல் இப்போ நல்லா அண்ணா அக்கா சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
அம்மா அம்மா
ம்
அங்க பாருங்க.
யார் அக்கா பவுல்? அக் அக்கா யாரு?
ஓ
அது அக்காவா?
அம்மா அங்க பாருங்க.
ஆ ம்
அம்மா
ட்ரையாங்கிளா?
ஆ சரி பத்து முயங்க.
ம் வட்டம் எங்க?
நீங்க அடோ பத்து இங்கிக்க.
ம் வட்டம் இங்கே இருக்கா?
சரி சரியா சொல்லுங்க.
சரி சரியா சொல்லுங்க, நீங்கள் கரெக்டாக சொல்லுங்க.
ஆய்
ஸ்டார் எங்கே இருக்கு?
ஆ அது இங்கிக்க.
இங்கே இருக்கா?
சரி
பால்.
சரி முக்கடம எங்க?
ம் ஆ ம்
அம்மா சரி சரி எங்க நான் காணும்?
காணுமா? கண்டுபிடி. ம்
ஆ அது பாத்தியா?
ம்
சரி நட்சத்திரம் எங்க?
குட்டி அடே
அம்மா சரி நட்சத்திரம் எங்க?
நட்சத்திரம் எங்க? நட்சத்திரம்.
ஆ நட்சத்திரம் இங்க.
ம் சரி.
சரி முகமான எங்க?
ஆ
அம்மா முகமான எங்க?
முக்கோணம் எங்க?
கணபதி.
ம் கண்டுபிடி, நீ கண்டுபிடி.
ஆ முகமான எங்க? சரி சரி சைக்கிள் எங்க?
முக்கோணம். சர்க்கிள் எங்க?
என்ன?
ஆ சரி பவுல், ஒன்றும் கூட விளையாடணுமா? ஆ ஆ புடி புடி.
அம்மா சரி. அம்மா சரி பட்டுமா எங்க?
பவுல் எங்க? சரி தம்பி கூட புடி விளையாண்டுரு, தம்பி கூப்பிட்றான் பாரு.
புடி. அம்மா அம்மா பட்டுமா எங்க?
ஆ ஆ சரி.
அம்மா பட்டம் தேடுதே.
ம் வட்டம் தேடு,
பட்டம் இங்க.
அங்கே இருக்கா?
சரி சல்மா.
கூடவே இன்னைக்கு க்ளீனிங் தான் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் ஒவ்வொரு ரூமே க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணேன். இவங்களோடய சேட்டை சரியாக இருந்தது. அதை நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவாக போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஃப்ரிட்ஜுக்கு மேலாம் க்ளீன் பண்ணும்போது பவுல் வந்துட்டாரு.
எதுக்கு அழுகுறீங்க? ஃபிஷ்ஷுக்கு ஃபுட்டு போடுறக்கா? ஃப்ரிட்ஜுக்கு ஃபிஷ்ஷுக்கு ஃபுட்டு போடுறீங்களா?
ம் கை காமி. ம் ம்
ம் ஏ
பார்த்து தண்ணி குடிச்சிடாத.
ஏ ம்
ம் மீன் மீன் சொல்லிடு.
ஏ
போதுமா போ கொடு.
ம் ம்
ம் ம் ம்
ஏ.
ஃப்ரிட்ஜு மேலே வந்து நான் வந்து இந்த ஃபிஷ் டேங்க் தான் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது டேங்க் கிடையாது, அது ஒரு பாட்டிலு. அதுக்கப்புறம் அடிக்கடிக்க எடுக்கிறது எல்லாமே ஃப்ரிட்ஜ் மேலே வச்சுற மாதிரி இருக்கும்.
அது எப்பவும் நீட் பண்ணுறது தான் நம்ம வேலையே. அதுக்கப்புறம் மேகி கேட்டாங்க, மேகி செஞ்சு கொடுத்தேன். மேகி அவங்க சாப்பிட்றதுக்குள்ளே துணியெல்லாம் எடுத்து கையோடயே மடிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், வெளியில் நின்றுட்டு. ஏன்னா அதை கொண்டு போய் உள்ளே போட்டால் அது அப்படியே நின்று போயிடும். சாரா குட்டி வெளில விளையாண்டுருந்தாங்க. நான் வாசல் கூட்டி வாசல் தொளிச்சிட்டு முன்னாடியெல்லாம் தொடச்சி விட்டுட்டு அந்த துணியை எடுத்து மடித்து வச்சுட்டு வேறு துணியை அப்படியே எடுத்து காய போட்டேன். ஏன்னா ஈவினிங் வெளியில் வந்துட்டேன். இந்த ஈவினிங் செய்ய வேண்டிய ரொட்டீன் ஆல்ரெடி நம்ம வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியும். இந்த ஒர்க்கை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மடித்த துணியெல்லாம் உள்ளே எடுத்துகிட்டு போய் அந்த துணியெல்லாம் எடுத்து வைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா கூடவே கையோடு எடுத்து வச்சிடணும், ஏன்னா பிள்ளைங்க துணி தானே இல்லைங்களா, அதெல்லாம் கூடவே கையோடு வந்து எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வாஷிங் மிஷினோட ஒயரெல்லாம் அப்போ போய் சுற்றி வச்சிடறோம், அதெல்லாம் சுற்றி வச்சுட்டேன். கூடவே டீ அடுப்பில் வச்சுருந்தேன், டீ ஆயிடுச்சு. டீ வைக்கும்போது பவுல் வந்துட்டார். டீ குடிக்கிறோம் அப்படின்னாவே சரி பவுல் வந்துடுவார். அவருக்கும் சேர்த்தே நம்ம வந்து டீ வச்சுட்டோம். டீ வச்ச கேப்லேயே வந்து பாத்திரம் தேய்ச்சிட்டு இருந்தேன், அதனால் டீ ஆயிடுச்சு. அவருக்கும் தனியாக கொஞ்சம் ஊற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் சைடில் இருக்கிறதெல்லாம் தண்ணியெல்லாம் தொடச்சி விட்டதுக்கப்புறம் ரெண்டு பேரும் உட்காந்து டீ குடித்தோம். டீ குடித்ததுக்கப்புறம் மறுபடியும் என்னோடய ஒர்க் அப்படியே இடையில மறுபடியும் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். பவுல் எப்படி கேட்குறாங்கன்னு பாருங்கள். அவருக்கும் நல்லா ஆற்றி கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இவ்வளோ டீ அவர் குடிக்க மாட்டார், கொஞ்சம் தான் குடிப்பார். கொஞ்சம் கீழே மேலே சிந்துறது குடிக்கிறது. நம்ம குடிக்க முடியணும் அப்படின்னா அவங்களுக்கும் கொஞ்சம் டீ இருந்தால் தான் அவங்க வந்து நம்மளே குடிக்க விடுவாங்க. அதுக்காகவே அவங்களுக்கு கொஞ்சம் டீ கொடுத்துட்றேன். பவுல் கூட டீ குடிச்சிட்டு அவர் பாட்டுக்கு அவர் போயிட்டார். அதுக்கப்புறம் நான் பாத்திரம்லாம் பளிச்சுன்னு கழுகிட்டேன். இன்னைக்கு க்ளீனிங் ஒர்க் இருக்கங்காட்டி அதிக பாத்திரம் இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் எல்லா பாத்திரத்தையும் சேர்த்து போட்டு தான் நான் கழுக வேண்டியதாயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் எல்லாம் நம்ம க்ளீன் பண்ண வேண்டிய வேலையெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு துடைக்க வேண்டியதெல்லாம் தொடச்சிட்டேன். கூடவே அப்போ ஒரு டம்ளர் நின்று போச்சு, அதை சும்மா தான் அலசி வச்சேன். பாத்திரம் அல்ல அல்ல குடையிறதே இல்லை. அந்த மாதிரி அச்சய பாத்திரம் மாதிரி கழுவுறதுக்கு மட்டும் பாத்திரம் விழுந்துட்டே தான் இருக்குது. அதில் பாதி சாரா குட்டி விளையாண்டு போடுற பாத்திரம் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அடுப்பை மறுபடியும் ஒருக்கா தொடச்சி விட்டேன். பாத்திரம் கழுவி அந்த நீட் பண்ணிட்டு வரக்குள்ளே மறுபடியும் ஹாலை கிளீ களைச்சி போட்டாங்க. அதுக்கப்புறம் பாருங்களேன், கேஸ் கட்டை போட்டு கழுத்தில் போட்டு ஆடுறாங்க. வந்து அது வேணும்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தார். ஸோ கொடுத்துருந்தா அது கழுத்தில் போட்டு ஆடிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வீடை வந்து பளிச்சுன்னு தொடச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடச்சதுக்கப்புறம் நம்ம வந்து எப்பவும் போல் நம்ம பத்தி ஸ்டாண்டில் பத்தி பற்ற வச்சாச்சு. நமக்கு எப்பவுமே எப்பவும் பத்து எங்கே வந்து பற்ற வச்சு வைப்போம், நம்ம பத்தி ஸ்டாண்டில் எல்லா ரூமுக்கும் பளிச்சுன்னு பத்தி பற்ற வச்சு வச்சுட்டேன். அதோடு வந்து நைட்டே ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பளிச்சுன்னு வந்து எல்லா ரூமையும் தொடச்சிட்டோம். துடைக்கிற வேலையும் நமக்கு வந்து டெய்லி ரொட்டீன் தான். ஸோ இப்போ மணி எட்டாச்சு. எட்டாக தான் எட்டு மணிக்கு தான் ஒர்க்கே முடிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள், பாத்ரூம் கழுவி விட்டுட்டு இருந்தேன். உடனே பவுலு வந்துட்டு தண்ணியில் எடுத்து விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. அவர் வெளியே விட்டுட்டு பாத்ரூம் கதவை சாத்திட்டு கழுக முடியாது. எல்லாம் ரெண்டு பேரும் சேர்ந்து குளிச்சுட்டு வந்துட்டோம். மூணு பேரும் சேர்ந்து குளிச்சாச்சு. பாருங்களேன் இந்த கண்ணாடி எப்படி உடச்சிட்டாங்கன்னு. போய் பவுலுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு வரக்குள்ள கண்ணாடி உடச்சிட்டாங்க. உடனே அதை வந்து குழந்தைங்க கையில் படாமல் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் மறுபடியும் குளிச்சதுக்கப்புறம் ரொம்ப நேரம் ஆனதுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு பசி ஆயிடுச்சு. ஸோ பருப்பு சாதமே ஊட்ட ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரெண்டு நேரத்துக்கும் பண்ணியிருந்தேன் இல்லைங்களா, ரெண்டு நேரத்துக்கு. ஸோ அதனால் பருப்பு சாதமே நைட்டு டின்னராக ப ஊட்ட ஆரம்பிச்சிட்டேன். பருப்பு சாதமே குழந்தைங்க நல்லா திருப்தியாக சாப்பிட்டாங்க. இன்றைக்கி தான் பவுலுக்கு நான் ஊட்டி விட வேண்டியது இருந்தது. அவங்க வந்து சாராக்குட்டிக்கு ஊட்டினேன். அதனால் பவுலும் வந்து ஆ வாங்கி சாப்பிட்டுக்கிட்டாங்க. பவுல் ஆ வாங்கி சாப்பிட்டுக்கிட்டாலும் இன்னும் எனக்கு மனசுக்கு திருப்தி தான் ஃப்ரெண்ட்ஸ். சாரா குட்டியும் கூடவே சாப்பிட்டுக்கிட்டாங்க. இன்றைக்கி நைட் டின்னர் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் முடிஞ்சிச்சு. இன்றைக்கான வீடியோ வந்து இப்படி தான் எங்களுக்கு இன்றைக்கான டே இருந்துச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் ஃபுல் க்ளீனிங் ஒர்க்கு ரொம்ப போர் அடிக்காமல் கொஞ்சமாக உங்களுக்கு ஏற்ற டிப்ஸோடு சேர்த்து அந்த க்ளீனிங் வீடியோவும் போடுறேன். இன்றைக்கான ரெண்டு யூஸ்ஃபுல் கிச்சன் டிப்ஸையும் பார்த்துடலாங்களா? வாங்க இன்றைக்கான டிப்ஸை பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி பவுல் பாருங்கள், போதுங்கிற அளவு தான் சாப்பிடுவாங்க. போதும் அப்படின்னு ஆயிடுச்சுனாவே பவுல் உடனே திரும்பிப்பாங்க. பாருங்க, கை கட்டி அப்படியே திரும்பிக்கினாராம். நம்ம மறுபடியும் கொடுத்தா கூட அதுக்கு மேலே அவர் சாப்பிடவே மாட்டார். சரி வாங்க, வளவலன்னு பேசாமல் இன்னைக்கான டிப்ஸ்குள்ளே போயிடலாம். நம்ம வந்து அதிகமாக வந்து சின்ன வெங்காயம் உளிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். சின்ன வெங்காயம் உளிச்சாலும் சரி, பெரிய வெங்காயம் உளிச்சாலும் சரி, நம்ம வந்து கொஞ்ச நேரம் தண்ணியில் போட்டுட்டு அதுக்கப்புறம் உளிச்சோம் அப்படின்னா கண்ணெரிச்சல் இருக்காது. பெரிய வெங்காயத்தை உரிச்சிட்டு அப்புறம் தண்ணியில் போட்டு அப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் கழிஞ்சு அதுக்கப்புறம் உரிங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இன்னொரு டிப்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அரிசியில் வந்து புழு பூச்சி, அந்த சின்ன சின்ன பூச்சியெல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு நம்ம பிரியாணி இலை, இந்த பிரிஞ்சி இலைன்னு சொல்லுவாங்க, கரெக்டாக பேர் சொல்கிறேன்னு தெரியல, நாங்கள் பிரியாணி இலை அப்படின்னு தான் சொல்லுவோம். இந்த பிரியாணி இலையை அரிசியில் போட்டு வச்சிட்டோம்னா அந்த மணத்துக்கு எதுவுமே வராது ஃப்ரெண்ட்ஸ். இந்த ரெண்டு டிப்ஸும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட க கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Okay friends, love you guys, bye, thanks for வாட்சிங்.